தோரண பந்தலிலே, தோரண பந்தலிலே பாண்டியன் தோகை கயல் விழியில் கல்யாண வைபவமாம். தோரண பந்தலிலே பாண்டியன் தோகை கயல் விழியில் கல்யாண வைபவமாம். தோரண பந்தலிலே பூரணமாகவே பல்வகை மணியாரம், பூரணமாகவே பல்வகை மணியாரம், புது மலர் மாலையுடன் புன்சிரிப்புடன் நின்றாய். புது மலர் மாலையுடன் புன்சிரிப்புடன் நின்றாய். தோரண பந்தலிலே பாண்டியன் தோகை கயல் விழியில் கல்யாண வைபவமாம். தோரண பந்தலிலே மறையோதிட நான் முகமும் அமர்ந்திட, மறையோதிட நான் முகமும் அமர்ந்திட, பிறையணி இறைவனும் சிறப்புடன் வந்திட, பிறையணி இறைவனும் சிறப்புடன் வந்திட, தத்திரை கரத்தாலே திருமகள் தொழுமாலே, தத்திரை கரத்தாலே திருமகள் தொழுமாலே, தங்கையின் மலர்கரத்தை சுந்தரன் இடம் வைத்தான்.
தங்கையின் மலர்கரத்தை சுந்தரன் இடம் வைத்தான்.
சந்தன குங்குமம் சேடிகள் தந்திட வந்த விருந்தினர் சிந்தை மகிழ்ந்திட, சந்தன குங்குமம் சேடிகள் தந்திட வந்த விருந்தினர் சிந்தை மகிழ்ந்திட, விந்தை விந்தை என தேவ பூதகணம் வியந்து அறுசுவை உணவு உண்டிட, விந்தை விந்தை என தேவ பூதகணம் வியந்து அறுசுவை உணவு உண்டிட, கண்டிராத பல சீர்வகை வந்திட, எண்ணிராத நவரத்னம் குவிந்திட,
கண்டிராத பல சீர்வகை வந்திட, எண்ணிராத நவரத்னம் குவிந்திட,
கண்டது புகழிட என்றும் காணாத மாபெரும் திருநாள் மதுரை தோரண பந்தலிலே பாண்டியன் தோகை கயல் கிளியின் கல்யாண வைபவமா தோரண பந்தலிலே
கௌரி கல்யாண வைபோகமே, கௌரி கல்யாண வைபோகமே, லக்ஷ்மி கல்யாண வைபோகமே, வைபோகமே, வைபோகமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. வந்தவர்க்கும் பார்த்தவர்க்கும் ஆனந்தம். நாம் செய்த பூஜா பலமும் இன்றே பலித்ததம்மா, நாம் செய்த பூஜா பலமும் இன்றே பலித்ததம்மா. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
போஜனம் செய்ய வாருங்கள். மீனாட்சி சுந்தரேசர் கல்யாண மண்டபத்தில் போஜனம் செய்ய வாருங்கள். போஜனம் செய்ய வாருங்கள்.
உண்மையிலே ஒரு கல்யாணம் பார்த்தா எந்த ஒரு சந்தோஷம் இருக்குமோ அந்த சந்தோஷம் நமக்கெல்லாம் இருந்தது. அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா இதுல என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, சாதாரண கல்யாணங்கள் வேற, இந்த கல்யாணம் வேற. உங்களுக்கு எல்லாம் தெரியும், தமிழ் முனிவன் அகத்தியன் உண்மையான பார்வதி பரமேஸ்வரன் கல்யாணம் வடக்கில் இமயமலை சாரல்ல நடக்கிற போது நான் கேட்கிறேன். நடக்கிற போது வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தது. வெயிட்டுனால எல்லா மக்களும் வடக்கில் போய் சூழ்ந்ததால வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தது. அதை சமன் செய்ய அகத்தியன் புறப்பட்டான். அந்த நிலத்தை சமன் செய்ய அகத்தியன் புறப்பட்டான். அப்படி புறப்பட்டு வருகின்ற போது வேதாரண்யத்தில திருமண காட்சி கண்டதனால அந்த இது சரியாச்சு. வடக்கும் தெற்கும் நிலம் சரியாச்சு. அகத்தியர் படம் பார்த்திருப்பீங்க, சீர்காழி கோவிந்தராஜன் நடத்த படம் அது. இப்ப அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த வழிபாட்டு மன்றத்தின் குருவாக விளங்கக்கூடிய பெருமான் அகத்திய பெருமான். காலைல பார்த்திருப்பீங்க. அந்த அகத்தியன் வரும்போது இந்த அம்மா தன் நுண்மான் நுழைபுலத்தினாலே அதை உணர்ந்து இந்த கல்யாணம் நடத்தணும்னு நடத்தியிருக்காங்க. அப்ப அகத்தியன் வந்துட்டான்னா இந்த இடத்துல எல்லா சித்தர்களும் வந்துட்டார்கள்னு அர்த்தம். சித்தர்கள் வந்துட்டா சித்தி பெறும், நடக்காத காரியம் நடக்கும். ஊமை பேசுவான், மொடவன் நடப்பான், மூடன் கவிதை எழுதுவான். மொன மரத்துல இருந்து அடிமரத்தை வெட்டினா ஒருத்தன், மொன மரத்துல இருந்து அடிமரத்தை வெட்டினா அவன் மூவுலகும் புகழும் காளிதாசன் ஆனான். அது போல இந்த திருக்கல்யாணத்துல இந்த சின்ன குழந்தை சிரிக்கிறத முதல் கொண்டு அந்த பரமேஸ்வரன் நடிக்கிற குழந்தை வரைக்கும் எல்லாரும் அவங்க அவங்க பார்த்த உணர்ந்து செய்தார்கள் என்பதிலே எல்முனை அளவு கூட சந்தேகம் இல்லை. நமக்கு ஆண்டவன், தெய்வம், கடவுள், இறைவன் இது இல்லாத ஒரு பேர் இருக்குது இறைவனுக்கு. என்ன பேர் தெரியுமா உங்களுக்கு? ஈய உள்னு ஒரு பேர் இருக்கு. என்ன பேரு? இய உள், இ ய உ இல். அப்படி இவர்கள் எல்லாருள்ளும் இருந்து இயக்கிய பெருமை இந்த அமாவாசையர். இறைவனுக்கு இயவுள்னு ஏன் பேருன்னா உள்ள இருந்து இயக்குறான். நிறைய பேரு கடவுள்னா கடந்து நிக்கிறான், அதனால கடவுள்னு வாங்க. கிடையாது. கவனிக்க நீங்கெல்லாம், கடவுள்னா எல்லாத்தையும் கடந்து நிக்கிறான், அதனால கடவுள்னா கிடையாது. எல்லாரையும் கடத்துகிறான், நடத்துகிறான், இயக்குகிறான், அதனால அவனுக்கு பேர் கடவுள். அதனால இயவுள்னு ஒரு பேர் இருந்து அது நாளடைவில் மறைந்து போயிட்டது. அதை நிர்தாரணம் செய்கின்ற வகையில இந்த அம்மாவுடைய எல்லா இந்த குழந்தை சிரிக்கிறத பார்த்தா எனக்கு உண்மையில ரொம்ப வியந்து போனேன். அப்படின்னா அந்த பரமேஸ்வரன் வரைக்கும் சிரிக்கிறது, நான் ஆடுறதெல்லாம் பெரிய விஷயம். பொதுவாக தமிழ்ல நம்ம தமிழ் புலவர் நம்ம தம்பி முருகன் இருக்கார, இயல், இசை, நாடகம். இயல்பா சொன்னா அதுக்கு பேர் இயல்.
இயல்பா சொன்னா அதுக்கு பேர் இயல். இந்த அம்மா நின்றுக்கிறாங்கன்னா அது இயல்பு. அது இசைப்பட சொன்னால், அதாவது சுவைப்பட சொன்னால், பெருமைப்பட சொன்னால் அது இசை. நாடகம் அப்படின்னா சொல்ல வந்த கருத்தை நாட்டுகிறார்களே, இதயத்தில் நாட்டுகிறார்களே, இதயத்தில் நடுகிறார்களே, அசைக்க முடியாத வகையிலே பதிய வைக்கிறார்களே, அதுக்கு பேரு நாடகம்னு பேரு. நாடகத்தை எப்படி பிரிக்கலாம்னா, நாடு கூட்டல் அகம் ரெண்டு சேர்த்தா நாடகம். எதுக்கு அந்த காலத்துல நாடகம்னு பேர் வச்சான்னா, ராமாயணம், மகாபாரதம் இது போல தெய்வ கல்யாணங்கள் எல்லாம் மக்கள் மனசிலே நாட்டணும். அதுவும் இல்லாம அகத்தை நாடணும். அகம்னா என்ன? உள்ளம்னு அர்த்தம். உள்ளத்துல யார் இருக்கான்? என் பொண்டாட்டி இருக்கிறான், என் ஆம்பளையா இருக்கான், என் லவர் இல்லை, இறைவன் இருக்கான். உள்ளத்தில் இருக்கிற இறைவனை நாடுவதற்காக செய்யப்படுகின்ற தொழிலுக்கு நாடு அகம் நாடகம். அது அப்புறம் சினிமாவா மாறி அது வேற மாதிரி போயிடுச்சு. அதெல்லாம் நமக்கு வேண்டாம், இது நாடகம்தான். அந்த வகையில இந்த அகத்தியன் இங்கு வந்துவிட்டான் என்பதனை நிர்தாரணம் செய்கின்ற வகையில நம்ம முருகன் பெருமைப்பட்டுக்கணும். நம்ம என்ன நிறுவனர் ஐயா இருக்கார, பெருமைப்பட்டு இந்த அம்மா எப்படியோ அதை தெரிஞ்சுக்கிட்டு வேற பல நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க. இப்ப கிருஷ்ணர் டான்ஸ் பண்ணாங்க, அதெல்லாமே சிறப்புடைத்ததா இருந்தது, சந்தேகமே இல்லை. ஆனால் அகத்தியன் வந்து விட்டான் என்பதனை அந்த அம்மா, உங்களுக்கு தெரியுமா அகத்தியர் படம் வந்துக்கிறது, வந்து விட்டான் என்பதை உணர்ந்து இது பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இடம் வேதாரண்யம், இந்த இடம் இமயமலை, இந்த இடம் கைலாயம். ஏன்னா கைலாயம்ன்றது ஒரு பெரிய விஷயம். அங்க பெருமான் ஆடுகின்ற நடனம் இருக்க அது பெருசு. அது ஞானசம்பந்தர், அப்பர் சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசக சுவாமிகள், சமீபத்தில் வந்த வள்ளல் பெருமான் வரை அந்த நாடகத்தை பாராட்டாத கவிஞர்களே கிடையாது. நாடகம்னா அப்பேற்பட்டது, நடனம்னா பெருமானுக்கே உரியது. நடராஜர் பாட்டே நரும் பாட்டு, மற்ற ஞாலத்தர் பாட்டெல்லாம் வெறும் பாட்டுனார் வள்ளல் பெருமான். நடராஜர் பாட்டே நரும் பாட்டு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ருத்ராட்ச நடராஜன் ஐயா வருகிற போது இந்த நடனம் நடக்குது. அவருக்கு ஒரு அங்க சேர்ல உட்கார நேரா வந்துட்டார். அப்படின்னா இந்த அம்மா உண்மையிலே தவம் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அம்மா தவம் பண்ணியிருக்காங்க. பவத்தை போக்குகிறார்கள், சிவத்தை நாடுகிறார்கள், அவத்தை ஒழிக்கிறார்கள் அப்படி அர்த்தம். அந்த அம்மா தவம் வெல்ல வேண்டும், நாம் எல்லாரும் வழிபடுகின்ற சிவம் மேலோங்க வேண்டும். அந்த வகையிலே இங்க குழந்தைகளை எல்லாம் பாராட்டி பரிசளிப்பதற்காக ருத்ராட்சம் நடராஜன் ஐயா மேடைக்கு வருகை தருகிறார். வாங்கய்யா.
கண்டவர் மயங்க வேடம் கட்டியாடுகின்றவர்க்கு தண்டனிட்டேன் என்று சொல்லடின்னு வள்ளல் பெருமான் ஒரு பாட்டுல சொல்லியிருப்பார்.
இங்கே இருக்கிறதுலையே ரொம்ப வயசானவன் நான் தான் நினைக்கிறேன். ஒன்றும் அப்படி ஒன்றும் வயசானவங்க யாரும் தெரியல. ஏடா இவ்வளோ வயசானவராக இருந்துக்கிட்டு அனைவருக்கும் ஆசீர்வாதம் சொல்லாமல் அனைவருக்கும் நமஸ்காரம் சொல்கிறாரு அப்படின்னு யோசிக்காதீங்க. லூசுன்னு நினச்சிடாதீங்க. நாராயணா வாயை திறந்தாலே தப்பாக இருக்கு சுவாமி. அதாவது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. அதாவது எனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. என்ன 10 பேர் சொல்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே நைஸாக காப்பி அடிக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு செல்ஃபில் ஒன்றும் தெரியாது. இப்போ அந்த அனைவருக்கும் நமஸ்காரங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு வேணும்னா, நமக்கு எல்லா புராணங்களும் உங்களுக்கு தெரியும். அதில் ரொம்ப பெருசு எதுங்க? புராணத்தில் ரொம்ப பெருசு எது? அது யார் சொன்னது? அடியேன். கரெக்டாக சொல்லிட்டேன். புராணத்தில் பெருசு எது? அதை எடுத்துங்க. அதில் சிவபெருமான் அடி கொடுத்தாருன்னு தானே அர்த்தம். அவர் தானே கொடுத்துருக்காரு அடி. சிவபெருமான் தான் அடி எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சொல்கிறாரு அவர் என்ன சொல்கிறாரு? உலகத்தை படைத்து காத்து அழித்து மறைத்து அருளி இன்னும் என்னெல்லாம் சொல்லணுமோ சொல்லலாம். 11 சொல்கிறாங்க. இவங்க 5 சொல்கிறாங்க, மீதி 6 வாண்டான்னு விட்டாங்க. விட்டுருக்கு. மொத்தம் 11 செயல்கள் செய்கிறார் சிவபெருமான். ஏகாதச ருத்ரன். அதான் 5 மாத்திரம் நமக்கு நமச்சிவாயாங்கிறதுனால அந்த 5 நிறுத்திவிட்டாங்க. நமச்சிவாய ஓம் பவா அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு ஏதாவது தொழில் சேர்த்துருப்பாங்க. ஆனால் நமச்சிவாயோட நிறுத்தி விட்டதுனால 5ன்னு முடிச்சுட்டாங்க அவங்க. அவர் 11 தொழில், ஏகாதச ருத்ரன் இல்லையா? அவர் சொல்றாரு இவனுக்கு அடியேன் அவனுக்கு அடியேன் எவனவனோ சொல்றாரு. நமக்கு அதெல்லாம் தெரியாது. யார் யாரெல்லாம் சாமி அடியேன் அடியேன் சொல்றாரு அது இவர் சொல்லுவார். சொல்லுங்க சொல்லுங்க. தில்லை வாழ் அந்தணர்தம் திருக்குறிப்பு தொண்டர்தம் மீதெல்லாம் சொல்ல வேண்டாம், மொத்தம் உங்களுக்கு தெரியும். இப்படி எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் படைத்து காத்து அழித்து அருளி எல்லாம் மறைத்து இவ்வளவு செய்யறவரே என்ன சொல்றாரம்மா? அடியே. அப்ப நான் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணது என்னம்மா தப்பு? ஏன்னா இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் அதாவது இவர் ஐயா சொன்னார், இயல் இசை நாடகம் சொன்னார். அது இயல் என்பது எழுத்து, எழுத்து வடிவம் இல்லையா ஐயா? இசை என்பது குரல் வடிவம். இசை குரல் வழியாக தான் வரணும், இல்லாட்டி வாத்தியங்கள் மூலமாக வரணும், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாக வரணும். கொஞ்சம் மேலே வச்சுக்கணுமா? சரி, வேண்டாம் பாப்பா, தப்பாக நினைப்பாங்கப்பா, ரொம்ப மோசமான, ரொம்ப மோசமான ஆள், மைக்கு பிடிக்க கூட ஆள் வந்துருக்கு, வெளியில் போய் திட்டுவாங்கப்பா, வேண்டாம். அதாவது கிட்டக்க வச்சுக்கணும்னா சரியா போச்சு. அந்த இசை என்பது ஒன்று மனிதனுடைய குரலிலிருந்து வரணும், அல்லது ஏதாவது வாத்திய பொருள்லேருந்து வரணும். புல்லாங்குழல், வீணை இல்லையா, மிருதங்கம், இந்த மாதிரி பல வயலின், இந்த மாதிரி பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலமாக வந்தால் அது இசை. நாடகம் என்பது ஐயா சொன்னது போல அந்த இயலுக்கும் இசைக்கும் என்ன சொல்லியிருக்கோ அந்த இசையில என்ன சொல்லுதோ அதை நடித்து காட்டுவது நாடகம். அந்த நாடகம் என்பது இயல் இசை கூட தேவையில்லை, ஒரு கதை இருந்தால் போதும், அதை வைத்து நாடகம் நடத்தி விடலாம். ஆனால் இது எல்லாம் அப்பால் கடந்த கலை தான் அது சிவகலை. என்ன கலை? அந்த சிவகலை என்ன கலை சொல்லுங்க? சிவகலை is equal to என்ன கலை? நாட்டிய கலை இல்லைங்களா? பெருமாள் எங்கேயாவது டான்ஸ் ஆடி இருக்காரா? பிரம்மா டான்ஸ் ஆடி இருக்காரா? முருகன் டான்ஸ் ஆடி இருக்காரா? இவர் மாத்திரம்தான். அதனால தான் அவருக்கு பேரு அடியன் பேரும் அதுதான். அதனால இதை வந்து உங்க கொஞ்சம் வயசானவங்களுக்கு தெரியும். ஒரு பாட்டு இருக்கு, தியாகராஜ பாகவதர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? MK Thyagaraja பாகவதர்னு சங்கீத மகா சக்கரவர்த்தி அவர். அவரை ஜெயிக்கிறதுக்கு இன்றைக்கும் யாரும் பிறக்கலை, இனிமேயும் பிறக்க முடியாது. சங்கீத கலா சக்கரவர்த்தி. அவர் ஒரு பாட்டு பாடுறார், கவலையை தீர்ப்பது நாட்டிய கலையே அப்படின்னு பாடுறார். அப்போ எந்த கலையுமே கவலையை தீர்க்காத? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த நாட்டியத்துக்கு இப்போ ஒன்றும் இல்லை, நீங்களே புரிஞ்சுட்டு இருப்பீங்க. நான் என் பக்கத்தில் இருக்கிற சுவாமிகளை கூட பார்க்கல, பக்கத்தில் இருக்கிற கலையையும் பார்க்கல, இங்கேயே தான் பார்த்தேன். என்ன சொல்லிக்கிறேன், நீங்களாம் எப்படி அங்கங்கே பார்த்தீங்களோ என்னமோ தெரியாது. அப்படி ஒரு கவனம், அப்படி ஒரு ஈர்ப்பு, அப்படி ஒரு தெய்வ செயல்ங்கிறது அந்த நாட்டியத்திற்கு உண்டமா. பாட்டு பாடிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த பாருங்க, ரெண்டு பேரும் அங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் பாட்டு சங்கீதம் பாடிக்கிட்டு இருப்பாரு, அங்கே பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த நாட்டியம் நடக்கும்போது பேச சொல்லுங்க பார்க்கலாம்.
அதனால இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில அடியேன் கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்துட்டேன் பாருங்க, அது நான் செய்த பாக்கியம். அதனால இந்த நாட்டியம் என்பது மிக மிக உயர்ந்த கலை. ஐயா கிட்ட நான் வந்துட்டு இருக்கும்போது சொன்னேன், இந்த குழந்தைகளுடைய ஒரு திறமை, ஒரு அந்த நாட்டியத்தினுடைய ஒரு ஆனந்தத்தை நம்ம பார்க்கறதுக்கு காரணம் குருன்னு சொல்லுவோம். அதாவது அந்த குருவுடைய அருள் இல்லை என்றால் திருவுடைய அருளே இல்லைங்கிறாங்க, அப்புறம் எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட குருவுக்கு முதலுடைய நம்முடைய அனைவருடைய நன்றி. ராஜராஜேஸ்வரி வழிபாட்டு மன்ற சார்பத்தின் வழியாக முதல்ல அவங்களுக்கு வாழ்த்துக்கள், அதன் பிறகு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்களே செய்யுங்க.
இந்த அம்மா சொன்னாங்க மலேசியான்னு. மலேசியா தொடக்கம் தான், இன்னும் நிறைய நாடுக்கு போக போகிறாங்க. அதுக்கு தேகபலம், யோகபலம், ஞானபலம், பாதபலம் பண்ணணும். ஐயா உங்கள் கையால் கொடுத்துருங்க, கொடுத்துருமா? அது ஒன்று கொடுத்துருங்களா? விஸ்ராந்தி ஐயா சர்டிஃபிகேட்டு பேனா வாங்கிக்கோங்க. இப்போ வந்துருங்க மேடம். யாஷிகா, யாஷிகா பயங்கரமாக தெரியுது.
அவர் வருவார்.
மதம் வேறாக இருந்தாலும் மதம் வேறாக இருந்தாலும் நம்மளுடைய இந்து கல்ச்சரை அப்படி ஃபாலோ பண்றாங்க. அவ்வளவு அழகா
கிறிஸ்தவ மாதத்தை சேர்ந்த
தாயார் எங்கம்மா?
வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. எப்படி அம்மா?